விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் தாயனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய ஆடி கிருத்திகை மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா கொடியேற்றுதல் நிகழ்ச்சி இன்று காலை சுமார் ஒன்பது முப்பது மணிக்கு யாகசாலை பூஜை நடைபெற்றது. கலசம் எடுத்துக்கொண்டு வேல் எடுத்துக்கொண்டும் கொடிக்கு பூஜை செய்தும் பிறகு சுமார் இருபத்தி ஒன்பது அடி கொண்ட புதிய கொடிக்கம்பம் ஜேசிபி எந்திரத்தின் மூலம் தூக்கி அமைக்கப்பட்டு பிறகு மதியம் சுமார் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று மணியளவில் ஆலய விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் கொடியேற்று விழா மற்றும் பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் மிக விமர்சையாக நடைபெற்றது. வானில் மேலே கருட பகவான் கொடிக்கம்பத்தை வட்டமிட்டு பக்தர்களுக்கு காட்சி அளித்தது. பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல், சுண்டல் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம்.
யோபமாரதம் சர்வ பூதவேதம் நமோ இதே பூதவே பூதவேதம் நமோ சுரேஹ வரபூதத்ர பூதவேஹ வரசுஜனாரமர பூர்வதேரம் வர பூர்வமன பூர்வதக்ஷமன பூர்வதக்ஷதேனாம் யாகரோம் சர்வ யோபவாரம் யா பூர்வதேசம் நமசுதே வரசுஜனேனம் வரபூர்வதம் வரபூத்ததே வரபூர்வதேனம் வரபூர்வதசம் நமாசுதே ஆனதோம் சர்வ யோபபார பிரபேதம் போவேதம் நமோஹிதே தியாகவோஜம் ஈசாப்ரபம் சர்வபூதவாய நமஹ. கந்தஹ ஓம் பிருத்திங்கர வாசனே நமஹ. ஓம் பிரியம் பகனே நமஹ. ஓம் கேசமுஞ்சானே நமஹ. ஓம் ஐயுல்லாதனாய நமஹ. ஓம் விபது கட்சதா தேவாய நமஹ. ஓம் பால.